வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. தொடர்ந்து நம்ம ஐயா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட ரீதியான கேள்விகளை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதில் அடுத்ததாக வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்க போகிறோம். வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்னும் பொழுது நம்ம பொருத்தத்தில் ரீதியாக வந்து மகேந்திர பொருத்தம் பார்க்கறதுன்னு உண்டு. இப்போ மகேந்திர பொருத்தம் முக்கியமா அல்லது இப்போ ஒரு தனிப்பட்ட ஜாதகரில் வந்து ஐந்தாம் பாவம்ங்கிறது முக்கியமா? இது ரெண்டுத்துல எது வந்து நம்ம பெரிதாக கான்சென்ட்ரேட் பண்ணலாம்?
இப்போ வந்து ஒரு கையில் வந்து கை முக்கியமாக இல்லை விரல் முக்கியமானு கேட்குற மாதிரி ரெண்டுமே எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். இது ஆனால் நம்ம என்ன ஏஎல்பியில் ஐந்தாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. ஐந்தாம் பாவம் தான் அதில் முக்கியம். இதில் பொதுவாக வந்து முதல் விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். இது ஒரு ஆணோட ஜாதகமோ இல்லை ஒரு பெண்ணோட ஜாதகமோ, இந்த ஆண் பெண்ணோட ஒன்றாம் பாவம் இல்லை ஏழாம் பாவம் இதனோட அதிபதிகள் நல்ல இடத்துல இருக்கணும். சும்மா உதாரணமாக ரெண்டு எட்டுலையா இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த உடலோட இந்த ஒத்த ரூபமும் என்ன பண்ணும் அப்படின்னா பொருத்தம் சொல்கிறோம்ல, இந்த உடலோட பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஒன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதி பொருத்தம் இருந்தால் தான் இந்த ஃபஸ்ட்டு கணவன் மனைவி கணவன் மனைவியாக வாழ்வாங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம ஐந்தாம் வீட்டை பற்றி பேச முடியும். ஐந்தாம் வீட்டுக்கு மனசு இப்போ இவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம். முதல் விஷயம் ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும். அடுத்தது ஐந்தாம் பாவங்கிறது மனசு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கனவு கற்பனை காட்சிகள். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வில் வந்து குழந்தை பிறப்புங்கிறது வந்து ஏதோ வந்து இவங்க இவங்களுடைய ஆசைகள் இவங்களுடைய பிரதிபலிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமாக இருக்குது.
ம்.
அதுதான் இன்றைக்கி பெரிய இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் சார் உணவு முறைகள் வந்து நிறைய இடத்துல மாறி போச்சு, உடல் முறைகள் உடலோட அமைப்பு முறைகள் நிறைய இடத்துல மாறி போச்சு, வேலை வாய்ப்புகளால் இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு தாமதமாகுது, உடல் உஷ்ணத்தால் இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகுது, தூங்கவே மாட்டாங்கிறாங்க, இரவு நேர வேலைகளாக இருக்குது, இப்படி நிறைய காரணம் காரணிகள் நம்ம சொல்லலாம்.
ஆமாம்,
ஆனாலும் இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு இது மனசு தான். மனசுங்கிறது நம்மளுடைய பதிவுகள் இருக்குது பாருங்கள், நிறைய இடத்துல பார்க்குறோம் பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இது ஆசைப்படுறோன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு உதாரணமாக ஒரு இருபது வயசில் ஒரு ஆசையும், முப்பது வயசில் ஒரு ஆசையும், அறுபது வயசில் ஒரு ஆசையும் அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த ஆசைகளோட வித்தியாசம் தெரியுதா?
வித்தியாசங்கள் இருக்கு.
தெரியும். அந்த மாதிரி தான் இதை சொல்லணும். ஒரு நாற்பது வயசில் ஒரு புரிதல் இருக்கணும், ஐம்பது வயசு அது காதலாகவே மாறும். அப்போ ஆசைகள் வந்து காதலாக மாறும்.
ம்.
ஆசைங்கிறது இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள தான் அதுக்கு ஆசை ஆசையாகவே இருக்கும்.
முப்பது.
அந்த ஒரு உணர்ச்சிகளும் அந்த பால் உணர்ச்சிகளும் சந்தோஷ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் வந்து ஐந்தாம் பாவங்கிறது அவ்வளோ அழகான ஒரு விஷயம். ஐந்தாம் பாவம் அந்த மனசு அவங்க என்ன பண்ண தன்னை அறியாமல் ஒரு விரக்தியில் இல்லை மனசில் ஒரு கஷ்டத்தில் மனசில் ஒரு வேதனையில் வச்சுக்கிட்டு அவங்க குழந்தைய அந்த நிகழ்வில் வந்து முழுமையாக வாங்குறதுக்கான தன்மைகள் இருக்கான கிடையாது. இது பொதுவாகவே வந்து குழந்தை பிறப்பு பொறுத்தளவு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ அஞ்சாம் பாவம் மட்டும்தான் முக்கியம், ஒரு பையனுக்கு ஆண்மையே இல்லை குழந்தை பிறந்துருமா, ஒரு பொண்ணுக்கு கற்பவை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருமா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதை விட்டு ஐந்தாம் பாவக அதிபதி நல்லா இருந்தால் குழந்தை பிறப்பு பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஆனாலும் மகேந்திர பொருத்தம் பொதுவாக வந்து இந்த ஏஆர்பிக்கு ஏஆர்பி அப்படி இருக்குது. இந்த காலகட்டத்தில் பொருத்தம் பார்த்துக்கலாமா? பார்த்துக்கலாம். அதுக்காக தயவுசெய்து இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஐந்தாம் பாவ அதிபதி நல்லா இல்லைன்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும் தாமதமாகும். அதுதான் நாங்கள் சொல்கிறது. அதன் பிறகு நீங்கள் மகேந்திர பொருத்தம் பார்த்துங்க. அதுவும் மகேந்திர பொருத்தம் இன்றைக்கி என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு தான் மகேந்திர பொருத்தம் பார்க்கணும். நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு மகேந்திர பொருத்தம் பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஏ இன்றைக்கி அச்சய ராசி அச்சய நட்சத்திரத்தை தான் பொருத்தம் பார்க்கணுமே தவிர ALP தான் எங்கே இருக்குது அது அப்படின்னு பார்க்கணுமே தவிர, இது முதல்ல இல்லை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
கண்டிப்பா.
மகேந்திர பொருத்தம் ஜென்ம ராசிக்கு நல்லா இருக்குது. எத்தனையோ ஜென்ம ராசிக்கு மகேந்திர பொருத்தம் பொருத்தம் இருக்கும், பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அதோட தயவு செய்து ஐந்தாம் பாவ அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா குழந்தை இருக்குது. அதன் பிறகு மகேந்திர பொருத்தம் பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம். அது அவங்கவுங்க நிலையை பொறுத்தது.
அதாவது குழந்தை ரீ- ரீதியான ஒரு கேள்விகள் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா எந்த கே அஹ் எந்த பாவம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். அந்த பாவத்தை மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம ஐயா வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கீங்க ஐயா, thank you.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.